குரு வணக்கம் நேயர்களே. கணபதி ஸ்வரூபங்களை வழிபடுற நீங்கள் நீங்கள் வந்து உங்களுக்கு விநாயகர் இஷ்ட தெய்வமாக இருந்தால், நீங்கள் தொழிலில் உங்களுக்கு கஷ்டம் அல்லது பொருளாதார பிரச்சனை அல்லது வேறு ஏதாவது வேலையில் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, கெட்ட பேர், இந்த மாதிரி ஏதாவது எதிர்பாராத சிக்கல் நீங்கள் சமாளிச்சிட்டு இருக்கீங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்கன்னா, நீங்கள் உங்களோட இஷ்ட தெய்வம் விநாயகராக இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். விநாயகருக்கு பஞ்சாட்சர கணபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொரூபம் இருக்குது. விநாயகரை விநாயகர் வந்து பஞ்சாட்சரத்தில் அடைச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு, அதாவது கணபதியே பஞ்சாட்சரமாக உருவாக்கக்கூடிய அமைப்பு, புரியுதுங்களா? அப்போ அந்த பஞ்சாட்சர கணபதியினுடைய மந்திரத்தை நீங்கள் வந்து தினமும் ஒரு நான்கு, அதாவது நாலாம் எண்ணில் முடிகிற மாதிரி, நாற்பது இந்த மாதிரி, நானூறு இந்த மாதிரி நான்கு நான்காவது எண் முடிகிற மாதிரி எண்ணிக்கையில் கூட்டுத்தொகையில் நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க. நாற்பது தடவை, நானூறு தடவை, இந்த மாதிரி. இந்த பஞ்சாட்சர கணபதியினுடைய மந்திரம் நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். அதே மாதிரி இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே வரும்போது அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சுன்னா, சங்கடகர சதுர்த்தி என்னைக்கு சால்வ் ஆச்சோ அன்னைக்கு அடுத்து வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை போயிட்டு பஞ்சாட்சர கணபதியினுடைய அம்சமாக விநாயகரை பார்த்து அவருக்கு பிடிச்ச மோதகம், அதிரசம், கரும்பு, இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன படையல் உங்களால் உங்கள் சக்திக்கு முடிஞ்சது. நீங்கள் பணக்காரங்க இல்லை, சுமாராக தான் இருக்கீங்கனாலும் சின்னதாக ஒரு ஐம்பது ரூபாய் செலவு பண்ணியாவது அவருக்கு பிடிச்ச படையலை செஞ்சு வைங்க. அதை வரக்கூடிய குழந்தைங்க பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணுங்க. விநாயகரை எடுத்து சாப்பிட போறாரு, அவர் வந்து அதனுடைய பக்தியை மட்டும்தான் எடுத்துக்குவார், அந்த படையலினுடைய பக்தியை எடுத்துக்குவார். புரிஞ்சுதா? படையல் வந்து நமக்கு தான், பக்தர்களுக்கு தான். ஸோ வரக்கூடிய குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் பக்தர்களுக்கு கொடுத்துருங்க. இப்படி வழிபடும் போது பஞ்சாட்சர கணபதியினுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். அவருடைய மந்திரத்தை நான் சொல்றேன். ஓம் நங் மங் சிங் வங் யங் கணபதி ஸ்வாஹா. இவ்வளோதான். ஓம் நங் மங் சிங் வங் யங் கணபதி ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பு. நீங்கள் பிரச்சனை முடிஞ்சோடனே ஸ்டாப் பண்ணிடணும்லாம் கிடையாது, நீங்கள் தொடர்ச்சியாக சொல்லிகிட்டே இருக்கலாம். புரியுதுங்களா? விநாயகர் உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் இதை நீங்கள் செய்யலாம். அஸ்வினி மகம் மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்கவங்களும் இதை செய்யலாம். கேது தசை நடந்துகிட்டு இருக்கவங்களும் இதை செய்யலாம். புரிஞ்சதுங்களா? சரி, நன்றி.